ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சவ் சவ் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். ஒரு கால் கிலோ சவ் சவ் வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு நூறுலேருந்து ஒரு நூற்றம்பது பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். அதில் மஞ்சள் பொடி, நல்லெண்ணெய் எல்லாம் போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டுருக்கேன். சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். தக்காளி ஒரு தக்காளி கட் பண்ணியிருக்கேன். ஒரு கால் கிலோ சவ் சவ். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு எல்லாம் ஒவ்வொரு டீஸ்பூன் போட்டு தாளிச்சிட்டு ரெண்டு சீரகம் போட்டிருக்கேன். ஒரு வத்தல் கிள்ளி போட்டிருக்கேன். சின்ன வெங்காயத்தை சேர்த்து ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். லைட்டாக வதக்கிக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளி, ஒரு மிளகாய் கட் பண்ணி வச்சுருந்ததையும் ஆட் பண்ணியிருக்கேன். அதை ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறமா சவ் சவ் எல்லாம் ஒரே அளவாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துருக்கேன். மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி ஒரு ரெண்டு டீஸ்பூன் சாம்பார் பொடி போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு தக்கன போட்டுக்கோங்க. அதிலே வத்தல் பொடியெல்லாம் சேர்ந்துருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இப்படி வதக்கிட்டு ஒரு லெமன் சைஸ் புளி வச்சுருந்தேன், அந்த புளி கரைசலை இதில் சேர்த்துருக்கேன். பருப்பு வந்து அஞ்சு விசில் விட்டு நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வேக விடுங்க. ஒரு மூடியை போட்டு ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் தேவையான உப்பு போட்டுக்கோங்க. எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போது சுவையான சவ் சவ் சாம்பார் ரெடி.